பௌர்ணமி தியானத்தினுடைய முக்கிய பொருளே. இன்று நாம் சாதாரணமாக பௌர்ணமியை பார்க்கிறோம். இன்று பௌர்ணமி, அடுத்த நாள் இதே நிலா சிறுக சிறுக தேய்ந்து சிறு ஒளிவட்டமா மறைந்து விடுகின்றது. பிற கோளுடைய தன்மைகள் இது சூரியனுடைய ஒளிக்கதிர்களை நமது இந்த சந்திரன் கிடைக்க முடியாத நிலைகளில் மறைத்து விடுவதனால் சந்திரனுக்கு ஒளி கிடைப்பதில்லை. ஆகவே சிறுக சிறுக மறைந்து மறுபடியும் தேய்ந்து மற்ற கோள்களிலிருந்து விடுபட்டு மறுபடியும் வளர்ச்சியாகி மறுபடியும் வெளிச்சம் தருகின்றது. இதை போலதான் ஓர் உயிரணு அது ஒளியாக இருந்தாலும் இப்போ ஒரு தாவர என சத்தை அது கவர்ந்த உடனே அந்த உயிர் அந்த சத்தின் உள்மறைந்து அது உயிரணு அதனுடைய வளர்ச்சியிலாகி அந்த சத்தின் தன்மை கொண்டு எந்தவித சத்தை, உதாரணமாக ஒரு வேப்ப மரத்தின் சத்தை ஓர் உயிரணு தனக்குள் கவர்ந்து கொண்டால் அந்த உயிரின் ஒளியான சத்து மறைந்து விடுகின்றது. இந்த சத்து உடலாகின்றது. அப்போ அது எந்த ஒரு வேப்ப மரத்தின் சத்தை இந்த உயிரணு தனக்குள் கவர்ந்து கொண்டால் ஓம் என்று ஜீவன் பற்றி இம் என்று அந்த உயிருடன் ஒடுங்கி ஓர் உடலாகின்றது. தான் ஓம் நமச்சிவாய. இவ்வாறுதான் முதல் முதலே இந்த உயிரணு அந்த தாவர என சத்தை அது தனக்குள் கவர்ந்து உடலாகும் போது, இப்போ உதாரணமாக ஒரு வேப்ப மரம் என்றால் அந்த கசப்பின் மனமே அந்த உயிரணுவுக்கு தெரியும். ஏனென்றால் அந்த கசப்பின் மனம் கொண்டு இந்த உயிர் அதனின் உடலானது. அதனின் மனத்தை கொண்டு அது நுகரும் போதுதான் அந்த மனத்தின் தன்மை தெரிந்து அதை சுவாசித்து அந்த மனம் எங்கே எந்த பக்கம் வீசுகின்றதோ அத்திசையில் நகர்ந்து சென்று தன் உணவை தேடிச் செல்லும். அதனால் முதல் முதல்ல ஒளியாக இருளாக இருந்தாலும் முதல் முதல்ல உணர்வின் சத்தை கொண்டு அறிந்து நகரும் தன்மை பெறுகின்றது இந்த உயிரணு. ஒரு உயிரணு துடிப்பான நிலைகள் இருக்கும்போது முதல்ல ஒளியாகின்றது. ஒரு வேப்ப மரத்தின் கசப்பை இந்த உயிரணு நுகர்ந்தால் அது உடலாகி சிவமாகின்றது. பின் அந்த வேப்ப மரத்தின் கசப்பே இந்த உயிரணுவில் சேர்க்கப்படும் போது மனமாகின்றது. ஆனால் அது வினையாகின்றது. ஆகினாலே அந்த வேப்ப மரத்தின் கசப்பு இந்த உயிரணுடன் ஒன்றிய பின் அந்த கசப்பு தான் இந்த உயிருக்கு தெரியும். அதனால்தான் அந்த வினைப்படி தன் உடலில் இருக்கக்கூடிய மனத்தை நுகரும் போது மூசிக வாகனா. அப்போ அந்த வேப்ப மரம் எங்கே இருக்கின்றதோ அத்திசை பக்கம் அது சுவாசித்து இந்த உயிரணு இந்த உடலை நகர்த்தி செல்லுகின்றது. தான் மூசிக வாகனா. இப்ப அந்த கசப்பான மனம்தான் தான் இருக்கும் இடத்திற்கு அது அழைத்து செல்லுகின்றது. இப்ப ஒரு வேப்ப மரம் தான் இருக்கும் இடத்தில் தன் கசப்பான சத்தை மனத்தால் மற்ற செடிகளை தன் அருகே விடாது தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது கசப்பான மனத்தை. ஆனால் அந்த கசப்பான மனத்திற்குள் மறைந்துள்ள உணர்வு காற்றிலே இருக்கும் தன் கசப்பான சத்தை தன் கசப்பான உணர்வு கொண்டு அது கவர்ந்து அந்த வேப்ப மரம் வளர்கின்றது. அதே போல அதே கசப்பான சத்தை ஒரு உயிரணு நுகர்ந்து கொண்டால் அது உடலானால் மூசிக வாகனா, அந்த மனம் தெரியும் பக்கம் இந்த உணர்வு நுகர்ந்து இந்த உடலை அந்த மனம்தான் அங்கே இருக்கும் பக்கம் அழைத்து செல்லுகின்றது. மரம் இருந்த இடத்திலிருந்து காற்றிலே படர்ந்துள்ள தன் சத்தான உணர்வை தன் உணர்வால் தன் சத்தை கவர்ந்து அது வளர்கின்றது. நல்லா கவனமா வச்சுக்கணும். இதான் மூசிக வாகனா. ஆக உடல் சிவம். அந்த வேப்ப மரத்தின் சத்தை இந்த உயிரணு இது சுவாசித்தால் அது வினை, இதோடு சேர்ந்து விடுகிறது. தான் விநாயகா. அப்ப அந்த வினைக்கு நாயகனாக அந்த உடல் அமைந்து அந்த உடலுக்குள் இந்த மனம்தான் அது அழைத்து செல்லுகின்றது. மூசிக வாகனா, அதை தனக்குள் எண்ணும் போது அந்த மனம் எங்கே இருக்கின்றதோ அங்கே அழைத்து சென்று தன் உணவை உட்கொள்ளச் செய்கின்றது. யார்? இந்த உயிர். அந்த மனத்தை ஜீவனாக்கி இயக்க சக்தியாக மாற்றுகின்றது. ஏன்னா உங்களுக்கு விளக்கமா தெரிகிறதுக்காக வேண்டியா திரும்ப திரும்ப சொல்வது. இவ்வாறு அதனின் இயக்கம் தெரிவது போல முதல் முதல் அந்த கசப்பை தெரிந்து கொள்கின்றது. இப்ப பௌர்ணமி வருவதற்கு முன் ஒரு சிறு கோடாக தெரியும். ஏனென்றால் மற்றது மறைத்து இந்த ஒளி நம்மளுக்கு லேசா தெரியும். இதே போலதான் ஓர் அணு ஒரு வேப்ப மரத்தின் கசப்பை அது அறிந்து கொள்ளுகின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்டு நகர்ந்து செல்லுகின்றது. இப்படி பல பல செடிகளின் சத்தை இப்போ மூசிக வாகனா தன் ஆகாரத்தை கசப்பின் செடியை நுகர்ந்து அது சென்றாலும் தன் அருகிலே செல்லும் போது மற்றொரு செடியின் சத்தை இது கவர்ந்து நுகர்ந்து பார்க்கும் தன் உணவுக்காக. அது தனக்கு பிடிக்கவில்லை என்றால் நகர்ந்தே செல்லும். அப்போ மற்ற செடியின் மனத்தை நுகர்ந்ததனால் அது சிறுக கொஞ்சம் உடலோடு சேர்ந்து விடுகின்றது. ஆனால் அந்த செடியின் மனத்தை அறிந்து கொள்கின்றது தனக்கு ஆகாதென்று. அப்படி நுகர்ந்து அறிந்து சென்றாலும் இதற்கு ஆகாதென்று நகர்ந்து சென்றாலும் அந்த மனம் அது நுகர்ந்ததனால் அது உடல்ல வினையாக சேர்கின்றது. தான் போகும் பாதையில் எத்தனை வகையான செடிகளை நுகர்ந்து பார்க்கின்றதோ அந்த செடியின் சத்தை நுகர்ந்ததனால் இந்த உடலிலே மற்ற செடியின் சத்து அதிகமாகி விடுகின்றது. இப்ப நாம் ஒரு பலாரம் செய்யப்படும் போது காரத்தை அதிகமாக போட்டுவிட்டால் காரத்தின் தன்மை அதிகமாகி விடுகின்றது. ஒரு உப்பின் சத்தை போட்டுவிட்டால் அந்த உப்பின் குணம் அதிகமாகின்றது. இதை போல இதிலே எந்த சத்தின் தன்மை அதிகமாக சேர்க்கப்படும் போது இந்த கசப்பின் தன்மை குறைந்து விடுகின்றது. கசப்பின் தன்மையால் இந்த உடலானதனால் மற்ற செடியின் சத்து இதற்குள் வந்தவுடனே இதற்கு நோயாகி புழு இறந்து விடுகின்றது. பின் அந்த உணர்வின் சத்து அந்த உடலிலே விளைந்து புதுவிதமான சத்தாக அந்த உயிருடன் ஒன்றி அந்த உடலை விட்டு வந்த பின் வேறொரு சரீரமாக வேறு விதமாக அது இந்த உணர்வுக்கு தக்க உடல் அமைப்பை அமைக்கின்றது அதோட உயிர். இப்படித்தான் இந்த பூமியில எத்தனை வகை செடி தோழிகள் இருக்கின்றதோ இதை போல ஒன்றை போல ஒன்று நுகர்ந்து பார்த்து அது தனக்குள் இணைந்து அதை அறிந்து மற்ற சரீரம் பெற்றவன் அது ஞானமாக வளர்கின்றது. இப்படி எண்ணில் அடங்காத இந்த பூமியிலே எத்தனை வகை செடிகள் இருக்கின்றதோ அத்தனை வகை செடிகளையும் இது நுகர்ந்து உணவாக உட்கொண்டு அதன் வழியிலே உடல்களுடைய பரிணாம வளர்ச்சியாகி இப்ப நாம் மனிதனாக உருவாக்கி இருக்கின்றது. பௌர்ணமி எப்படி வெளிச்சமாக தெரிகின்றதோ இதே போல மனிதனாக இருக்கக்கூடிய நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தியா இருக்கு. பௌர்ணமி வெளிச்சத்தில் நாம் எப்படி வெளிச்சங்களை அந்த பொருளை தெரிகின்றோமோ இதே போல மனித உடலுக்குள் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ளும் ஆற்றல் மிக்க ஈச்சக்தி மனித உடலுக்குள் உண்டு. பௌர்ணமி நலா போல மனிதனின் உடல் முழுமையடைகின்றது. பின் நாம் நல்ல வெளிச்சமாக இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒருத்தர் கஷ்டமா சொல்றாங்க, நாம கேட்டறிகிறோம். அப்ப நாம கஷ்டத்தை சொல்லும் போது அவங்க உடல்ல எத்தகைய கஷ்டம் வந்ததோ அந்த சொல்லாக வெளிவருவதே சூரியன் காந்த சக்தி கவருது. நாம் அவங்க சொல்றதை கேட்க போகும்போது நாம சுவாசிச்சு உயிரில் பட்ட உடனே கஷ்டமா இருப்பதை தெரிந்து கொள்றோம். ஆனால் அதே சமயத்தில் அந்த கஷ்டத்தை உண்டாக்கிய உணர்வின் சத்து நாம் கண்கொண்டு பார்த்ததனால் ஊழ்வினையாக பதிவாகி அவர் பேசிய உணர்வின் சத்தை சுவாசிக்க செய்து அந்த சுவாசித்த உணர்வின் சத்தை உமிழ்நீராக மாற்றி நாம சாப்பாட்டோட கலந்து விடுது. அப்போ அந்த கஷ்டமான உணர்வுகள் உடல் கஷ்டமா இருக்கும், தொழில கஷ்டமா இருக்கும் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதனால பல வேதனைகளை பட்டிருப்பார், சுவாசித்திருப்பார்கள். அந்த வேதனையும் அவர்கள் பட்ட கஷ்டத்தையும் நாம கேட்டு உணரப் போகும்போது இப்ப எப்படி நாம பௌர்ணமிக்கு மற்ற கோளின் சத்து வந்து மறைத்து இதனுடைய ஒளியை மங்கச் செய்கின்றதோ, இதை போலதான் இன்னொரு மனிதனையும் கஷ்டமான உணர்வுகள் நாம கேட்டறிந்தாலும் நாம நல்ல குணங்கள் தெரிந்து கொள்ளும் இந்த சக்தியை அவர்கள் கஷ்டப்பட்ட அந்த வேதனையான உணர்வுகளை நாம் சுவாசிச்சு நாம நல்ல குணங்களை சிந்திக்க விடாமல் தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் அது வந்து மறைத்து விடுகின்றது. அப்போ பிறருடைய கஷ்டங்களை நாம் தெரிந்து கொண்டாலும் இப்ப நாம ஒரு பாலிலே காரத்தை போட்டால் மற்ற ருசியை நாம் அறிந்து கொள்ள முடியாத நிலைகள் செய்வது போல, இதே போல ஒரு பாலுக்குள் சத்தான நிலைகள் எவ்வளவு போட்டிருந்தாலும் அதில் சிறிதளவு நஞ்சி சேர்த்து விட்டால் அந்த பாலுக்குள் கலந்துள்ள மிக உயர்ந்த சத்தான அல்ல நறுமணத்தை கூட நாம் நுகர்ந்து பார்க்க முடியாத நிலைகள் அது மறைந்து விடுகின்றது. இதை போலதான் நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டவர்களாக நாம் இருந்தாலும் இந்த மற்ற இந்த சத்துகள் அந்த விஷத்தை போல காரத்தை போல பிறர் படும் கஷ்டத்தை நாம கேட்டு உணர்ந்ததனால் நாம் நல்ல குணத்தை நமக்குள் மறைத்து விடுகின்றது. பின் இதற்கு பேர்தான் மாரி அம்மா. பிறர் சொல்லுவதை நாம கேட்டு உணரப் போகும்போது மாறி அவங்க கஷ்டமான உணர்வுகள் மாறி நமக்குள் தாயாக அது விளைய ஆரம்பிக்கிறது. அப்போ அது அவங்க கஷ்டப்படுவதை நாம் கேட்டறிய போகும்போது நமக்குள் நோயாக விளையும் தன்மை அடைந்து விடுகிறது தான் மாரி அம்மா என்று நாம இப்போது திரும்பி பார்க்கும் பக்கமெல்லாம் ஊர் ஒன்று இருந்தால் அங்கு மாரியம்மன் கோயிலும் உண்டு. ஏனென்றால் பிறருடைய துன்பங்களை நாம் கேட்டறிந்து அவர்களுக்கு நன்மைகள் நாம் பல செய்தாலும் இதை போல நாம் அவர்கள் சொன்ன கஷ்டத்தை கேட்டுணர்ந்த இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் மாறி நமக்குள் நோயாக வருகிறது என்ற இந்த நிலையை நாம் அறிந்து கொள்வதற்காக ஞாபகப்படுத்தி மாரியம்மன் கோயிலும் வைத்து அங்கே வேப்ப மரத்தை வச்சு கசப்பு, நாம் நல்ல குணங்கள் கொண்டாலும் கசப்பான உணர்வுகள் நமக்குள் சேர்ந்து வாழ்க்கையில கசக்கும் தன்மை அல்லது வெறுக்கும் தன்மை எப்படி வருகின்றது என்ற நிலையை உணர்த்தி அங்கே அக்னி சக்தியை வைத்திருப்பார்கள். நெருப்பு, அந்த நெருப்பை வைத்துதான் இந்த நாம கர்ணக்கிழங்கோ அல்லது மற்ற செடிகளுடைய காய்கறிகளை நாம் வேக வைக்கப்படும் போது அதனை கசப்பின் தன்மை குறைத்து மற்ற பொருள்களை இணைத்து சுவைமிக்கதாக நாம் சமைக்கின்றோம். இதை போல மனித வாழ்க்கையில் நாம் நல்லதை எண்ணி நாம் செயல்பட்டாலும் பிறர்படும் துன்பத்தினை கேட்டறிந்த அவர்கள் சொல்லும் போது கேட்டறியும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் அறிந்து கொண்டோம் துன்பத்தை, அந்த அறிந்த உணர்வுகள் நமக்குள் மாறி நமக்குள் நோயாக வருகின்றது. இப்போ ஒருவர் துன்பமான நிலைகளை பேசுகின்றார் என்று நாம் கேட்டு வைத்துக் கொள்வோம். அப்போ அவர்கள் வேதனைப்படும் சொல்லை அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் கேட்டிருப்போம். அதே சமயம் இந்த உணர்வு நமக்குள் படர்ந்திருக்கும். நாம் ரோட்டிலே போறோம் என்றால் அன்னைக்கு வேடிக்கையாதானே கேட்டோம் அப்போ என்ற நிலையில் அவர் சொன்னதை கேட்டிருந்தோம் நீங்க நினைக்கலாம். அவர் பட்ட வேதனையான உணர்வு நமக்குள் கலந்து அந்த உணர்வின் மனம் நமக்குள் சுழன்று கொண்டுதான் இருக்கும். இப்ப நாம ரோட்டிலே போகும்போது முன் பார்வையில் வரக்கூடிய பொருள்களை காட்டும் நம்ம கண், அதை இழுத்து நமக்குள் நுகர்ந்து அந்த உண்மையான பாதையில் நம்மளுக்கு வழி நடத்துகின்றது நமது கண். இப்போ அங்கே நடக்கும் சம்பவத்தை அது நுகர்ந்து நாம் எடுக்கப்படும் போது நம் உடலில் இருக்கக்கூடிய இந்த மனமும் கலந்து செல்லும். ஏனென்றால் சற்று முன் கேட்டறிந்த அந்த வேதனையான உணர்வுகள் இது கலந்து நாம் ரோட்ல போகும்போது இப்ப நாம் இவர்கள் சொன்னது வேதனை என்று சொன்னமே, இதை போல நாம் கண்ணுக்கு நேராக தெரியக்கூடியதை அந்த சமயத்தில் சிந்திக்கும் திறன் இழந்து விடுகின்றது. பாலை குடித்தவுடன் எப்படி அது பாலுக்குள் நஞ்சு பட்டால் அதை சாப்பிட்டவுடனே மயக்கம் வருகின்றதோ, இதை போல கேட்டறிந்த இந்த உணர்வுகள் நம் உடலை ஆன்மாவாக இது வாசனை இருக்கப்படும் போது கண் முன்னாடி வரக்கூடிய பொருளை காமிச்சு இதோட நினைந்து போன உடனே நாம் அது சிந்திக்கும் திறன் இழந்து வண்டி வரும், சீக்கிரம் விலகிடலாம் என்ற எண்ணம் வராது. ஆக வரும் தெரியாத சில இடங்கள் சில பேரை நீங்க பார்க்கலாம், வண்டி வந்துகிட்டே இருக்குன்னு தெரியாம வேடிக்கை பார்த்து நீங்க பஸ்லயோ கார்லயோ போகும்போது பாருங்க, பஸ் வர்றது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, முன்னாடி நடந்துகிட்டே இருப்பாங்க. இதை போல அந்த வேதனையான உணர்வுகள் கேட்டறிந்து வேடிக்கை பார்த்து அவங்க சொல்றதை கேட்டறிந்தால் இந்த மனம் வந்து விடுகின்றது. அப்புறம் பக்கத்துல வந்து அதை பார்த்தா டுல்லுன்னு ஆணு குதிச்சு ஓடுறது பார்க்கலாம். இப்ப இதே மாதிரி நாமளும் சில நேரங்களில் அந்த மாதிரி கவலை தோய்ந்த நிலைகளிலோ வேதனைப்பட்ட நிலைகளிலோ கேட்டறியும் போது இதுதான் வரும்.
நாம தப்பு பண்ணல, அவர் பட்ட கஷ்டத்தை சொன்னார், அந்த உணர்வின் தன்மை கேட்டோம். இப்ப நம்மளுக்கு என்ன செய்து நம்ம அறியாம ஒரு செகண்ட் ஏமாந்தால் என்ன செய்யும், ஆக்சிடென்ட்ல கொண்டு விட்டுரும். இதே மாதிரி இப்ப குழந்தைகள் ஏதோ கேட்டறிந்து சில நிலைகளை வேடிக்கையான நிலைகள் பேசிக் கொண்டிருக்கு. அந்த வேடிக்கையான உணர்வுகள் அதிகரித்து விட்டால் அடுத்தாபடி தன் அருகிலே நடப்பது தெரியாது. வண்டி வந்துகிட்டே இருக்கும், டப்புன்னு கீழே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப இதை போல பிறருடைய எண்ண உணர்வுகள், ஏனென்றால் குழந்தைகள் பிஞ்சு உள்ளமாக இருக்கும்போது அறியும் தன்மை இல்லாது விலகிச் செல்லும் நிலை இல்லாதபடி மற்றது மறைத்த உடனே நகர விடாதபடி இது ஆக்ஷன்ல கொண்டு விட்டுரும். இது நாம தப்பு செய்யாமலே தான் பிறருடைய கோள் எப்படி சந்திரனை மறைக்கின்றதோ இதை போல நமக்குள் இருக்கக்கூடிய தெரிந்து கொள்ளும் உணர்வின் தன்மையை ஒவ்வொரு எண்ணத்திலையும் இது மறைத்து விடுகின்றது. நம்மை தப்பித்துக் கொள்ளும் நிலை இல்லாதபடி சிக்கி எத்தனை பேர் வேதனைப்படுவதை பார்க்கலாம். இதை போன்று பிற கோளுடைய நிலைகள் நாம் வாழ்க்கையிலே 1008 குணங்களாக பிரிக்கப்பட்டு அந்த 1008 குணங்களின் தன்மைதான் இந்த மனிதனை மனிதனாக உருவாக்கச் செய்து மனித வாழ்க்கையிலே தன்னை காத்திட நிறையும் மனிதனான பின் இந்த உடலவே ஒளி சரீரமாக மாற்றி இன்னொரு பிறவா நிலையாகும் அந்த நிலையை உருவாக்கும் இந்த மனித உடல் கடைசி உடல். ஆக இப்போது அத்தகைய நிலைகள் பெற்றவன் சூரியன் என்ன செய்கின்றது? இதே போலதான் கோளாகி நட்சத்திரமாகி சூரியனானது. சூரியன் அழியாத நிலைகள் கொண்டு இன்று எல்லா ஒளியும் கொடுக்கின்றது. அந்த ஒளியின் நிலைகள் கொடுத்தாலும் இப்ப நம்ம பூமிக்கு வரக்கூடிய மேகங்கள் தடுக்கப்படும் போது அந்த ஒளிக்கதிர்கள் நம் பூமிக்கு கிடைக்காதபடி இருள் சூழ நெய்துகின்றது. இதை போலதான் நம்முடைய எண்ணங்கள் எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் பிறருடைய மனிதனுடைய எண்ணங்கள் அது மறைத்து நாம் எண்ணங்களை பிறர் ஒருவர் கேட்க விடாதபடி நம்மை ஒரு குற்றவாளி ஆக்கச் செய்வதும் பிறருடைய துன்ப உணர்வுகளை நாம் கேட்டு உணர்ந்ததனால் நாம் நல்ல எண்ணங்களை அங்கு பிரதிபலிக்க முடியாத நிலைகளை செய்கின்ற தப்பு நாம் செய்யவில்லை. இப்ப சூரியன் எவ்வளவு பிரகாசமா இருக்கின்றது, மேகம் மறைத்துக் கொண்டால் நமக்கு இங்கே இருள் சூழ நிலை வந்து விடுகின்றது. இதை போலதான் பிரிதோர் மனிதன் வேதனைப்படும் சொல்லோ மற்ற குறைபாடுகளோ நமக்கு செய்ய வேண்டாம், அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், நாம் வேடிக்கை பார்த்தால் போதும். அவர்களுடைய செயலுடைய நிலைகள் நாம் கண் எடுத்து கவர்ந்து நம்மை சுவாசிக்க செய்கின்றது. சுவாசித்த பின் நம் உயிரிலே படுகின்றது, அதை உணர முடிகின்றது, தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் தெரிந்து கொண்டது அவன் உடலில் தவறான நிலைகள் செய்தது அதை கவர்ந்து நம் உடலுக்குள் ஊழ்வினையாக பதிவு செய்யப்படும் போது அது அன்னைக்கு குறைஞ்ச ஒரு 4 மணி நேரத்துக்காக அந்த உடலின் தன்மை எடுத்து நான் ஆத்மாவா பெருக்கிக் கொள்ளும். அப்புறம் நீங்க வேற எந்த எண்ணங்கள் என்னாலும் அதோட கலந்து போய் அன்றைய வாழ்க்கையில் வெறுப்பும் சஞ்சலம் என்ன இது இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான்னு நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இந்த உணர்வுகள் ஆழமாக அந்த வித்தின் தன்மை அடைந்து விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை.
இப்படித்தான் நம் உடல்ல 1008 குணங்கள் ஒவ்வொன்றும் புழுவிலிருந்து மிருகமா வர்ற வெல்லும் நம்மை தப்பித்து தப்பித்து வந்தது.